Guys, everybody good evening. இன்றைக்கி மார்க்கெட் எப்படி பறந்து இருக்கு பார்த்துங்க. நான் காலையில் ஒரு வீடியோ போட்டேன். ஸோ அதே மாதிரி தான் ரியாக்ட் ஆகிருக்கு. என்னோடய ப்ராஃபிட் வீடியோவும் போட்டாச்சு, நான் எங்கே ட்ரேட் எடுத்தேன்றதெல்லாம். ஸோ நான் சொன்ன மாதிரி இங்கே போச்சுன்னா மேலே கீழே ஆடும், இதை பிரேக் பண்ணால் தான் அப் ட்ரெண்டுன்னு. ஓகேவா? சேம் சைட் அதே தான் நடந்திருக்கு. ஓகே, அதே மாதிரி காலையில் இங்கே தான் மார்க்கெட் இருந்த இடம், இதுக்கு கீழே இறங்கினா ஸோ நல்லா வந்து டவுன் ட்ரெண்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அதுக்கப்புறம் இதை இடம் சப்போர்ட் எடுக்கணும்னா கொஞ்சம் சப்போர்ட் எடுத்தது. பட் ஆனால் செல்லர்ஸ் ப்ரெஷர் டக்குன்னு கீழே இறங்குது. ஸோ என்னோடய பெரிய சப்போர்ட்டை உடைக்கல, அது அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே போயிருக்கு. ஸோ இதுதான் வந்து நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அதே மாதிரி பையிங் சைடு கால் பார்த்தீங்கன்னா சேம் சைட் எங்கெல்லாம் சப்போர்ட் எடுக்குன்னு நான் வந்து மார்க் பண்ணணும், அங்கெல்லாம் நல்லாவே ரியாக்ட் ஆகிருக்கு. ஸோ 41, 73, 124. ஸோ நல்லாவே ரியாக்ட் ஆகிருக்கு இந்த இடமெல்லாம். ஓ சேம் சைடு அதே மாதிரி புட் சைடும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு இருந்த இடம் இது, காலையில் ஓப்பன் ஆனது. ஸோ அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நிறையா கரெக்டாக போயிருக்கு. ஸோ லெவல்ஸ் எல்லாம் நீங்களே பார்த்துக்கலாம், நான் சொல்லணும்னு ஒன்றும் இல்லை. ஏன்னா வந்து நான் எதுவுமே மாற்றலை, இனிமேல் தான் மார்க் பண்ணணும் லெவல்ஸ் எல்லாம். இன்னும் டைம் 6 ஆகலை, 6 to 7 மணிக்கு மேலே தான் மார்க் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து நமக்கு பின்னாடி ஃப்யூச்சரில் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். மார்க்கெட்டில் வேறு ஒரு பரிமாணம் இருக்குது, அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கேன். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks to all, thanks for the வாட்சிங். Please subscribe to me.